பல்லடம் அருகே தனியார் பேருந்து இரு சக்கர வாகனத்தின் மீது மோதியதில் வாலிபர் தலை நசுங்கி பலி வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த கொடுவாய் அருகே தனியார் பேருந்து இரு சக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இரு சக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தினை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக அவினாசிபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த போலீசார் உயிரிழந்தவரின் உடலை மீட்டு திருப்பூர் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் விபத்தில் உயிரிழந்தது அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமுருகன் இருபத்தி நான்கு என்பதும் இவர் கொடுவாயில் தங்கியிருந்து தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் தனியார் பேருந்து அதிவேகமாக வந்ததே விபத்துக்கு காரணம் எனவும் தெரிய வந்தது. அதனையடுத்து தனியார் பேருந்து ஓட்டுநர் முருகேஷ் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. திருவின் நிஜம் பார்வை செய்தி உடனுக்குடனே பாருங்கள்.